ஏன்னா குளத்துக்கு நடுவுல ஒரு கோயில் கட்டப்பட்டாதான் அந்த குளம் பாதுகாப்பா இருக்கும். அந்த குளம் பாதுகாப்பா இருந்தாதான் அதுல தேங்குற தண்ணீர் நிலத்தடி நீரை அதிகரிச்சு விவசாயத்துக்கு பயன்படும். இப்போ விவசாயம் பயனடைஞ்சாதான் மக்களுக்கு சாப்பாடு. அப்போ எப்படி பாருங்க, ஒரு கடவுளை முன்னிலைப்படுத்தி இயற்கை வளத்தை பாதுகாத்திருக்காங்க. இது மூட நம்பிக்கையா? இது முன்னோர்களுடைய அறிவு சார்ந்த ஒரு விஷயம்தான். அப்பவே வந்துட்டு சயின்டிபிக்கலா யோசிச்சதுனாலதான் கோயில்களை கட்டி அவ்வளவு நிலங்களை பாதுகாத்தாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம HAPPY LOTUS சேனல்ல பதிவு பண்ண போற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சஷ்டி விரதத்தை பத்தி சில விஷயங்கள் நம்ம பதிவு பண்றோம். இதே போல முருகரின் புகழுக்கு எல்லை ஏது அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். ரொம்ப சுவாரஸ்யமான வீடியோ. அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல நம்மளுடைய சேனல்ல கோவில்களை பத்தியும் கடவுள் பக்தியை பத்தியும் நம்ம சேனல்ல வீடியோ பதிவு பண்ணிட்டு வரோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து சஷ்டி அப்படின்றது கந்த சஷ்டி அப்படின்றது நிறைய பேருடைய மனசுல பதிவாயிருக்கும். ஆனா shastiviratham அப்படின்றது அமாவாசை மற்றும் பௌர்ணமி அந்த நாள்ல இருந்து ஆறாவது நாள் வர திதினாலதான் shastiviratham அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். இது முருகருக்கு ரொம்பவே உகந்த நாளா போற்றப்படுது. திருச்செந்தூர்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா பச்சை சாத்தி, அப்புறம் வெள்ளை சாத்தி, சிகப்பு சாத்தி அப்படின்ற பண்டிகைகள் கொண்டாடப்படுது. பண்டிகைன்றதுல அந்த ஒரு சண்முகர் வீதி உலா வராரு இல்லையா, இந்த நாள்ல தான் அந்த சஷ்டி அன்னைக்கு தான் அந்த வீதி உலா வர நிகழ்வு நடைபெறும். அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, பச்சை சாத்தி அப்படின்றது விஷ்ணு பகவானை குறிக்கும், சிகப்பு சாத்தி அப்படின்றது சிவபெருமானை குறிக்கும், வெள்ளை சாத்தி அப்படின்றது பிரம்மனை குறிக்கும். பிரம்மன், சிவன், விஷ்ணு இவர்கள் மூன்றாகவும் முருகப்பெருமான் இருக்கிறார் அப்படின்ற ஒரு உன்னதமான ஒரு நிகழ்வை பறைசாற்றுறதுக்கு தான் இந்த நிகழ்வு வந்து திருச்செந்தூர்ல ஒவ்வொரு சஷ்டி அன்னைக்கும் நடைபெறுது. சண்முகர் நைட்ல வீதி உலா வரும்பொழுது பச்சை சாத்தி, ஒரு நாள்ல பச்சை சாத்தி வச்சு பச்சை கலர் துண்டை வச்சுக்கிட்டு அவங்க வீதியில நிற்பாங்க ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்தவங்களும். அதை வந்துட்டு வாங்கி முருகப்பெருமானுக்கு சாத்தி அலங்காரம் செய்து அவங்களுக்கு வந்துட்டு அருள் வழங்குறது தான் அந்த பச்சை சாத்தி. மூணு கடவுள், மும்மூர்த்திகளான மூணு பேருக்கும் எப்படி சொல்றது, மூணு பேர்த்துக்குமே நிகரானவர் முருகப்பெருமான் அப்படின்றத விளக்குறதுக்கு தான் இந்த வீதி உலா வர்றது. திருச்செந்தூர்ல மிகப்பெரிய ஒரு நிகழ்வா இது வந்துட்டு நடந்துட்டு வருது. shastiviratham நிறைய பேருக்கு வந்து கந்த சஷ்டியா தான் தெரியும். ஆனா இப்போ வந்துட்டு அமாவாசையிலேருந்து வர ஆறாவது நாள் தான் சஷ்டி அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, shastiviratham இருக்கிறது. கடவுள் வந்து விரதம் இருக்கிறதா விரும்புறாரா, நீங்க சாப்பிடாம இருந்து உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சில பேர் கேள்வி முன் வைப்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், சாப்பிடாம இருந்தா உடம்பு கெட்டு போகாது, உடம்பு ஆரோக்கியமாகும். என்னன்னா எந்த கடவுளுமே வந்துட்டு நீங்க ஃபுல்லா சாப்பிடாம இருந்து உங்க உடம்பு வருத்திக்கிங்க அப்படின்னு சொல்லல.
ஒருவேளை சாப்பாடை தவிர்க்கணும். விரதம்ன்றது அவங்க உடல் நலத்தை பொறுத்து. இப்போ ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்தாலும் எனக்கு உடம்பு ஒன்றும் ப்ராப்ளம் வராது, நான் அதை வந்துட்டு தாங்கக்கூடிய சக்தி உடம்புல இருக்கு அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லா நீங்க விரதம் இருக்கலாம், தப்பு கிடையாது. உடல் நலம் ஆரோக்கியம் இல்லாதவங்க, சுகர் பேஷண்ட்டு, உடல் நலம் குறைவா இருக்கிறவங்க வந்துட்டு ஒருவேளை உணவை தவிர்த்து முருக வழிபாடு செய்யலாம். இல்ல அசைவ சாப்பிடாம அவங்களுடைய முருக வழிபாடு, கடவுள் வழிபாடை அவங்க செய்யலாம். இப்போ முன்னோர்கள் வந்துட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சது மூட நம்பிக்கை இல்ல, அது முன்னோர்களுடைய நம்பிக்கை. உடல் ஆரோக்கியத்திற்காக நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வச்ச சில நம்பிக்கைகள் தான் இதெல்லாம். ஏன்னா குளத்துக்கு நடுவுல ஒரு கோயில் கட்டப்பட்டாதான் அந்த குளம் பாதுகாப்பா இருக்கும். அந்த குளம் பாதுகாப்பா இருந்தாதான் அதுல தேங்குற தண்ணீர் நிலத்தடி நீரை அதிகரிச்சு விவசாயத்துக்கு பயன்படும். இப்போ விவசாயம் பயனடைஞ்சாதான் மக்களுக்கு சாப்பாடு. அப்போ எப்படி பாருங்க, ஒரு கடவுளை முன்னிலைப்படுத்தி இயற்கை வளத்தை பாதுகாத்திருக்காங்க. இது மூட நம்பிக்கையா? இது முன்னோர்களுடைய அறிவு சார்ந்த ஒரு விஷயம்தான். அப்பவே வந்துட்டு சயின்டிபிக்கலா யோசிச்சதுனாலதான் கோயில்களை கட்டி அவ்வளவு நிலங்களை பாதுகாத்தாங்க. இல்லைன்னா எல்லாத்தையுமே பட்டா போட்டு எல்லாத்தையுமே இன்னைக்கு பில்டிங் கட்டியிருப்பாங்க, எப்பயோ கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் பாதுகாக்கிறது முன்னோர்களுடைய அறிவு திறனாலதான். இப்ப கோயிலுக்கு பாத்தியப்பட்ட நிலம் அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கு. அதை வந்துட்டு யாரும் அவ்வளவு சீக்கிரமா கையகப்படுத்திட முடியாது. அதனாலதான் கோயிலுக்கு பாத்தியப்பட்ட குளங்கள், கோயிலுக்கு பாத்தியப்பட்ட மலைகள் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்காக முன்னோர்கள் வகுத்ததுதான் இதெல்லாம். இதை வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா அதை வந்துட்டு ஓரங்கட்டி ஒதுக்கிட முடியாது. அதை வந்துட்டு கோவில் கட்டி கொண்டாடப்பட வேண்டிய விஷயங்கள் தான் இது. வந்துட்டு முன்னோர்கள் நம்மளுக்காக வகுத்த விஷயங்கள். நாமளும் அதை பாதுகாத்து அடுத்து வர சந்ததியருக்கு அதை வந்துட்டு கொடுத்துட்டு தான் போகணும். அதை அழிச்சிட்டு போகக்கூடாது. இது எல்லாருமே மைண்ட்ல வச்சுக்கணும். இன்னைக்கு சஷ்டி விரதத்தை பத்தி நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இதே போல நல்ல வீடியோக்கள் நம்ம சேனல்ல பதிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட நம்ம வீடியோ பதிவு பண்ணிட்டு வரோம். நம்ம சேனலை தொடர்ந்து subscribe பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி, வணக்கம்.